வேதாளம் உருவான ரகசியம் தெரியுமா? தேவர்களுக்கு ஆடை தைக்கும் பணி செய்த புட்பதத்தனும் அவரது மனைவி தேவதத்தையும் சிவபெருமான் மற்றும் பார்வதிக்கு அழகான ஆடை தைத்து கைலாயம் சென்றனர். அங்கு ஈசனை பார்த்த மகிழ்ச்சியில் தன்னை மறந்த புட்பதத்தன் இருட்டியதும் கைலாய வாயிலில் தூங்கிவிட்டான். அப்போது சிவன் பார்வதியிடம் கூறிய தேவ ரகசியம் புட்பதத்தன் செவியில் விழுந்தது. மறுநாள் அவன் சிவனிடம் மன்னிப்பு கேட்டபோது சிவன், இந்த ரகசியத்தை யாரிடமும் சொல்லாதே என்று அனுப்பினார். ஆனால் மன அழுத்தத்தில் தவித்த புட்பதத்தன் அந்த ரகசியத்தை மனைவியிடம் கூறிவிட்டான். இதைக் கண்ட சிவன் புட்பதத்தனை முருங்கை மரத்தில் வேதாளமாக தொங்கவும் அவன் மனைவி இரவில் வனத்தில் வீணை வாசித்து பிறரை தொந்தரவு செய்யவும் சபித்தார். பல ஆண்டுகள் வேதாளம் சுடுகாட்டில் முருங்கை மரத்தில் தலைகீழாக தொங்கியது. வேதாளத்தின் சக்தியை அடைந்து உலகை ஆள அங்கு ஒரு தீய எண்ணம் கொண்ட முனிவன் தவம் செய்யத் தொடங்கினான். அவனது தவத்திற்கு பதிலாக காளி 1000 அரசர்களின் தலை பலியாக கேட்டான். 999 அரசர்களை ஏமாற்றி பலியிட்ட முனிவன் 1000வதாக விக்ரமாதித்தனை தேர்ந்தெடுத்தான். முனிவன் விக்ரமாதித்தனின் தலை பலி கொடுத்தால் உலகை வெல்லும் சக்தி கிடைக்கும் என்று நம்பினான். ஆனால் விக்ரமாதித்தனுக்கு எதிர்பாராத ஒரு உதவி கிடைக்கப் போகிறது. வேதாளம் விக்ரமாதித்தனை உயிருடன் காப்பாற்றுமா என்பதை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.